அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இயல் மூன்றில் அமைஞ்சிருக்கிற ஒரு துணைப்பாடம், தப்பி பிழைத்த மான். அதாவது நமக்கு நண்பர்கள் வந்து ஏகப்பட்ட நண்பர்கள் இருப்பாங்க. சில நண்பர்கள் வந்து நமக்கு உதவுவாங்க, சில நண்பர்கள் வந்து உதவ மாட்டாங்க. ஆனால் அவங்க எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுவோம், நண்பர்கள் அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு என்னைக்கு ஒரு ஆபத்து ஏற்படுதோ அந்த ஆபத்தில் உதவுவனும் தான் உண்மையான ஒரு நண்பன் அப்படின்ற சொல்லுவாங்க. அப்படின்னு ஒரு நிரூபிக்கிற ஒரு கதை தான் இந்த கதை. ஒரு காட்டில் காக்காவும் மானும் ரொம்ப நாள் நண்பர்களாக இருந்து வந்திருக்காங்க. அப்போது அந்த காகமும் மானும் தான் எங்கே போனாலும் ஒன்றாவே போகும், எங்கே போனாலும் ஒன்றாவே இருக்கும். ஒரு நாள் மான் வந்து அந்த காட்டில் துள்ளி குதிச்சுட்டு ஓடி வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ காக்கா காகம் வந்து அங்கே நிற்கிது. என்ன நண்பா நலமா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குது. மான் சொல்லுது, ஏதோ இருக்கேன் நண்பா. இப்போ காகம் வந்து என்ன சொல்லுது, என்ன உன் குரல் உற்சாகம் இல்லை, ஏன் சோர்வாக இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குது. மான் சொல்லுது, எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது அப்படின்னு சொல்லி மான் சொல்லுது. இப்போ காகம் சொல்லுது, நீ என்னோடு வா, உனக்கு நான் புல் இருக்கிற இடங்களை காட்டுறேன், அங்கே நீ வந்து என்ன பண்ண, வயிறார சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லுது. மான் என்ன சொல்லுது, நீ என் மேலே ரொம்ப அன்பு அன்பாக இருக்க, தினமும் எனக்காக பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் புல் இருக்கிற இடங்களை காட்டு கண்டறிஞ்சு வந்து என்கிட்ட சொல்கிற, ரெண்டு நண்பா அப்படின்னு சொல்லி நம்ம காகத்திட்ட மான் சொல்லுது. இப்போ காகம் என்ன சொல்லுதுன்னா, உனக்கு நன்றியெல்லாம் தேவையில்லை, ஏன்னா நான் எனக்கு சோர்வாக இருக்கிற சோர்வாக இருக்கிற நேரத்தில் உன்னோட உன் மேலே உட்காந்துட்டு நான் பயணம் போகிறேன், அதனால எனக்கு நீ நன்றியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இது ஒன்றும் புதுசு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போது மான் என்ன சொல்லுது அப்படின்னா, அவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டே வர்றாங்க. இன்னைக்கு நம்ம பொழுதாயிருச்சு, இந்த இங்கனக்குள்ளே இருக்க உணவை மட்டும் சாப்பிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. இப்படி ரெண்டு நாள் ரொம்ப நேரம் ரொம்ப நாளாக காகமும் மானும் நல்ல நண்பர்களாகவே இருந்துட்டு வந்திருக்கு. அப்போது அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நரி வருது.
அந்த நரி என்ன பார்க்குது, இது இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நண்பர்களாக இருக்காங்க. அங்கே பாரு, அந்த மான் வந்து கொழு கொழுன்னு இருக்கு, இந்த மானை நம்ம இன்னைக்கு எப்படியாவது சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுது என்னது. அப்போ முதல்ல என்ன பண்ணணும், இவங்க ரெண்டு பேர்த்தையும் தனித்தனியாக பிரிக்கணும். பிரித்தா மட்டும்தான் அந்த மானை நம்ம சாப்பிட முடியும்னு சொல்லி அப்படியே என்ன பண்ணுது. அப்போது நரி கேட்குது, என்ன தோழர்களே எப்பவுமே ரெண்டு பேரும் இணைஞ்சே இருக்கீங்களே, உங்கள் என்னையும் உங்கள் நண்பர்களாக சேர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி நரி கேட்குது. மான் சொல்லுது, அதற்கெல்லாம் அதற்கென்ன, நீயும் என்னோட நண்பர்களாக சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லுது. நரி சொல்லுது நன்றி சொல்லுது. காகம் சொல்லுது, சரி நேரமாச்சு நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி காகா சொல்லுது. நரி இருப்பிடம் நோக்கி போகிறாங்க. நரி நரியும் இருப்பிடம் நோக்கி போயிடுச்சு. அப்போது காகம் கேட்குது, சொல்லுது யார்கிட்ட, மான்ட்ட, அன்பா யாரையும் சீக்கிரம் நம்ப விடாத, அது நமக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லுது. மான் சொல்லுது, அப்படியெல்லாம் ஒன்றும் ஆபத்து வந்துடாது, நிறைய பார்த்தா நல்லவனாக தான் இருக்கான் அப்படின்னு சொல்லுது காகம். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிக்கிறது தான் எப்பயுமே மெய் அப்படின்னு சொல்லுது. அப்போது மான் சொல்லுது காகத்தை பார்த்து, ஐயா கருத்து சந் கந்தசாமி நீ ரொம்ப பேச போதும் அப்படின்னு சொல்லுது. ரெண்டு பேருமே வீட்டுக்கு போகிறாங்க. நாளை மறுநாள் வருது. காலையிலே நரி வந்து மானை வந்து சந்திக்குது. நரி கேட்குது, நண்பா நலமா அப்படின்னு கேட்குது. மான், அட நண்பா நரியா, என்ன இவ்வளோ சீக்கிரமாக காலையிலே வந்துட்ட அப்படின்னு கேட்குது. நரி சொல்ல, நண்பனை பார்க்க கால நேரம் எது, உன்னை பார்த்தா எனக்கு பரிதாபமாக இருக்குது அப்படிங்கிறான். மான், எனக்கு ஏன் என்ன, எனக்கு என்னாச்சு, என்னை பார்த்தா ஏன் பரிதாபப்படுற அப்படின்னு சொல்லி மான் கேட்குது. நரி சொல்லுது, எப்போ பார்த்தாலும் உடல் மெலிஞ்சே காணப்படுற, சரியான உணவு கிடைக்காதனால தான் கொ- கொழுகுன்னு இருக்கிற நீ வந்து என்ன பார்த்தேன்னா பஞ்சத்தில் அடிப்பட்ட போல இருக்கு அப்படின்னு சொல்லுது. மான் சொல்லுது, விலங்குகளுக்கே இதே உணவு பற்றாக்குறை தான் இருக்கு போல, வானம் பெஞ்சாதான் வனமெல்லாம் பாலைவனமாக மாறாமல் நம்ம செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மான் சொல்லுது. சரி, நரி சொல்லுது, மற்ற விலங்குகளை பற்றி ஏன் கவலைப்படுற, நமக்கு ஒரு பசி கிடைச்சிச்சுன்னா நம்ம சாப்பிட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அப்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு இடம் இருக்குது, அங்கே நான் உனக்கு மட்டும் காட்டுறேன், நீ அங்கே போய் உணவு சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுது. மான் சொல்லுது, நம்ம நம்ம காகம் வரட்டும் அப்படின்னு சொல்லுது. நரி சொல்லு, காகத்தை மற்றொரு நாள் எங்கேயாவது செல்லலாம், இன்று நீ மட்டும் வா அப்படின்னு சொல்லி மானை கூட்டிட்டு போகுது. என்ன மானை கூட்டிட்டு போகுது. அப்போது விவசாயியினுடைய தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விளைச்சல் நிலத்துல மானை கொண்டு போய் விட்டுருது. இதுவும் என்ன பண்ணுது, அந்த பசியாறி சாப்பிட்டுக்கிட்டே வந்து வீடு திரும்பிடுது. ஒரு நாள் என்ன பண்ணுறான், அந்த வயலுக்குள்ள மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது அந்த விவசாயி பார்த்துடுறான். அப்போது அங்கே மான் வந்து அம் இது பண்ணும்போது எரியான். எரியும் போது அந்த மான் வந்து கம்பி வேலியில் எதிர்பாராமல் சிக்கிக்கிழுது. அப்போது இது நான் இதை பார்த்த நரி வந்து இதுதான் நமக்கு நல்ல வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு மானை வந்து அப்படியே தவிக்க விட்டு அப்படியே ஓடி ஓடி போயிடுது. அருகில் அருகிலேருந்து அருகில் இருக்க ஒரு கரும்பு காட்டுக்குள்ளே ஓடி போய் பதுங்கிக்கிருச்சு. காகம் வந்து தேடி வருது, நண்பா நண்பா எங்கே இருக்கிற அப்படின்னு சொல்லி காகம் தேடி வருது. அப்போது அந்த மான் வந்து அந்த வேலியில் மாட்டிக்கிருச்சு. அப்போது மாட்டினப்போ, நண்பா நீ இங்கே இருக்கியா, வேகம் என்ன இப்படி மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லி க அப்படின்னு சொல்லி அந்த காகம் கேட்குது. அப்போ சரி, நான் உனக்கு தப்பிக்கிற ஒரு யோசனை சொல்கிறேன். விவசாயி அங்கே இருக்கிறான், அவன் கிட்ட வரும்போது நீ இறந்தது போல் செத்து போனது போல் அசையாமல் அப்படியே இரு, உன்னை அப்படியே அந்த வேலியிலேருந்து விடுச்சோடனே டபக்குன்னு ஓடிடு அப்படின்னு சொல்லி சொல்லுவான். மா அதே மாதிரி விவசாயி அந்த அங்கே இருந்துட்டு வேலி கிட்ட வர்றான். கிட்ட வரும்போது அந்த மானை வந்து விடுவிக்கிறான். விடுவிக்கும்போது அந்த மான் வந்து இறந்தது போல் அந்த காகம் வந்து மேலேருந்து கத்துது. அப்படி கத்துனோடனே அப்படியே கண்ணு நேரத்தில் மான் வந்து ஓடி போச்சு. அப்போது விவசாயி என்ன சொல்கிறான், அடடா மான் வந்து என்னை ஏமாத்திருச்சே அப்படின்னு சொல்லி ஒரு நீண்ட குச்சி எடுத்து மானை நோக்கி ஒரு வேகமாக வீசுகிறான். அப்போ அந்த இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, கரும்பு காட்டுக்குள்ளே இருக்க நரி மேலே பட்டு நரி வந்து மயக்கம் வந்து அப்படியே கீழே விழுந்துருது அப்படின்னு சொல்லுது. அப்போது காகம் வந்து நரியை பார்த்துட்டு சொல்லுது, நரியை உன் வஞ்சக எண்ணத்துக்கு உனக்கு தான் கேடு முடிஞ்சிருக்கு, நமக்கு நம்பினவங்களுக்கு என்றைக்குமே நம்ம துரோகம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லவுடனே நரி வந்து வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு கீழே விழுகுது. அப்போது காகம் சொல்லுது, தன்னை போல பிறரை நேசி, தன்னை போல வந்து என்ன பண்ணணும், பிறரை நேசிக்க வேண்டும், நண்பர்களுக்கு எப்போதுமே உண்மையாக தான் இருக்க வேண்டும், அன்போடு தான் பழக வேண்டும் அப்படின்னு சொல்லி காகம் சொல்லி இந்த மானை கூட்டிகிட்டு போகுது. இதுதான் இந்த கதை. அதாவது இதனுடைய நீதி என்ன அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்னேன், ஆபத்தில் உதவுவனே உண்மையான நண்பன். அனைவருக்கும் வணக்கம்.
அடுத்ததாக நாம் பார்க்க போகிற பாடம் வந்து சொற்றொடர் அமைப்பு முறை. அதாவது சொற்களை எப்படியெல்லாம் அமைக்கணும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை இப்படின்னு மூன்று இது இருக்கும். ஆனால் பயனிலை இல்லாமல் எந்த ஒரு சொல்லும் அமையாது. எழுவாய் இல்லாமல் கூட சொ ஒரு சொல் அமையலாம், ஒரு தொடர் அமையலாம். இல்லை செய்யப்படு பொருள் இல்லாமல் ஒரு தொடர் அமையலாம். ஆனால் பயனிலை இல்லாமல் ஒரு தொடர் அமைய வாய்ப்புகள் இல்லை. அதாவது ஒரு சொற்றொடரில் எழுவாய் இருக்கும், பயனிலை இரு செய்யப்படு பொருள் இருக்கும், பயனிலை இருக்கும். இப்போ எழுவாய் அப்படின்றது என்ன அப்படின்னா, இது வந்து எப்போதும் ஒரு பெயர் சொல்லாதான் இருக்கணும். ஆனால் செய்யப்படு பொருள் வந்து அந்த பெயர் சொல் என்ன செய்கிறாங்க, என்ன எதை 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 உணர்த்துது, அந்த பொருள் அந்த செய்ய பெயர் சொல் வந்து எதனால் செய்யப்படுறாங்க அப்படின்றது தான் சொல்லும். பயனிலை அப்படின்றது வந்து ஒரு வினைச்சொல், அது வினை முற்று. ஏன்னா பயனிலை அப்படின்றது ஒரு வினை முற்று. இந்த எழு அந்த எழுவாய் என்ன வினை செய்கிறாங்க அப்படின்றது தான் பயனிலை. இந்த வினையால் செய்யப்படுகின்றது தான் என்னது அப்படின்னா செய்யப்படு பொருள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எழுவாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொடரில் யாரு, எது, எவை, யாவர் என்ற வினாக்களுக்கு விடையாக வரும் சொல்லுதான் எழுவாய். எழுவாய் எப்போதும் பெயர் சொல்லாகவே தான் இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா தென்றல் நடனம் ஆடினார். இதில் வந்து எழுவாய் அப்படின்றது உங்களுக்கு தென்றல் அப்படின்றது சொல்லிட்டாங்க. இப்போ தென்றல் அப்படின்றத சொல்ல எடுத்துருவோம். நடனம் ஆடினாள், யார் ஆடினாள் வந்துருச்சுங்களா? தென்றல். இதுதான் இந்த யாரு, எது, எவை, யாவர் அப்படின்னு சொல்லி கேள்விக்கு வினாவாக வர்றது தான் எழுவாய். இப்போ செய்யப்படு பொருள் ஒரு தொடரில் யாரை, எதனை, எவற்றை என்னும் வினாக்களுக்கு விடையாக வரும் சொல்லே செய்யப்படு பொருள். இப்போ எடுத்துக்காட்டு தென்றல் நடனம் ஆடினாள். இப்போ தென்றல் நடனம் ஆடினால்ன்ற சொல்ல நடனம் அப்படின்றது உங்களுக்கு செய்யப்படு பொருள் தெரியும். இப்போ நடனம்ன்ற சொல்ல நம்ம எடுத்துருவோம். தென்றல் ஆடினாள் என்ன பண்ணா? நடனம். அப்போது நடனம் அப்படின்றது செய்யப்படுகின்ற பொருள், தென்றலால் செய்யப்பட்ட பொருள், ஸோ செய்யப்படுகின்ற பொருள். அடுத்து பயனிலை.
ஒரு தொடரில் அமைந்துள்ள வினைமுற்றையே பயனிலை என்கிறோம். ஒரு சொல்லு முடிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அதுதான். இப்போ தென்றல் நடனம் ஆடினாள், இதுல ஆடினாள் அப்படின்றது நமக்கு வினைமுற்றுன்னு தெரியும். இப்போ தென்றல் நடனம் ஏதாவது முடிவு இருந்திருக்கா? தென்றல் நடனம்னா ஆடினால் அப்படின்னு சொன்னால் இரு சொல்லி இருந்தால் மட்டும்தான் ஒரு சொல் வந்து முழுமை பெற முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எழுவாய், பயனிலை, செய்யப்படு பொருள் ஆகிய மூன்றும் ஒரு தொடரில் இடம்பெற்றிருக்கணும். ஆனால் எழுவாயோ செய்யப்படு பொருளோ இல்லாமலும் தொடர் அமையும். இப்போ பார்த்தீங்கன்னா நடனம் ஆடினாள், இதில் வந்து ஒரு தொடரில் எழுவாய் கிடையாது, ஆனால் சொல்லு நமக்கு புரியுது, நடனம் ஆடினாங்க, யாரும் நடனம் ஆடிருக்காங்க அப்படின்னு புரிஞ்சிச்சு. இப்போ தென்றல் ஆடினாள், தென்றல் ஆடியிருக்கா, இத்தொடரில் செய்யப்படு பொருள் கிடையாது, ஆனால் சொல் முடிஞ்சிருச்சு. ஒரு தொடரில் எழுவாய் அல்லது செய்யப்படு பொருள் இல்லாமலும் அமையலாம், ஆனால் பயனிலை கட்டாயம் இடம்பெற்றிருக்க வேண்டும். புரியுதுங்களா? பயனிலை இல்லாமல் ஒரு சொல் வந்து முடியறதற்கு வாய்ப்புகள் இல்லை.